Welcome to Tailo Tech channel. இன்றைக்கி நம்ம கிளாஸில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபேன்சி சாரீக்கு ஒரு மாடல் ப்ளவுஸ் வந்து நம்ம தைக்க போகிறோம். இது வந்து ஒரு ஃபேன்சி கலர்ஃபுல்லான ஒரு சாரீ. இது வந்து ரெட் கலர் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து கோல்டு கலரில் வந்து ஃபுல் ஜரி மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக வந்து அங்கங்கே டாட்ஸ் மாதிரி வந்து இதுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தானே வந்து ஃபுல் கிராண்டாக வந்து கோல்டு கலர் மிக்ஸ் பண்ணி அந்த ரெட்டோட சேர்த்து நல்லா கிராண்டாக ஒரு லுக்கில் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டருக்கு மேட்ச் பண்ணி ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம ஒரு Blouse design வந்து தைக்க போகிறோம். ரொம்ப ஃபேன்சியான சாரீக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ளவுஸ் டிசைனு பாருங்கள். நெக்கோட அகலமும் நெக்கோட லென்த்தும் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு நெக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு இது வந்து இந்த நெக்கோட சேர்த்து நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு நான் வந்து ஒரு பாட் நெக் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நிறைய பேர் வந்து நிறைய விரும்பி போடுறது வந்து பாட் நெக் தான் நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால் பாட் நெக் வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஒரு Blouse design தான் தைக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பாட் நெக் வந்து மார்க் பண்ணிவிட்டு உள்ளே அந்த ரெண்டு இன்ச் அளவுக்கு ஒரு மார்க் பண்ண பாருங்கள். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு வளைவாக வந்து மார்க் பண்ணிவிட்டு அதையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சின்ன பிட்டு நம்ம கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதில் வந்து பேப்பர் கேன்வாஸ் இல்லாமல் மேலே வந்து கிளாத் ஈவனாக வர்ற மாதிரியும் கீழே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம தைக்கிறதுக்காக விட்டுட்டு அந்த கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம லைனிங் கிளாத் கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து டபுள் லேயர் வந்து லைனிங் கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கிளாத்தில் தான் வச்சு நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு நம்ம வந்து நெக்குக்கு வரைக்கும் தைச்சி எடுத்துக்கலாம். அங்கே நெக்கு வரைக்கும் தச்சு எடுத்துட்டு இந்த கிளாத்தை வந்து நெக்கு கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ இந்த அளவுக்கு நெக்கு கிளாத்தை கட் பண்ணிவிட்டு கார்னரில் வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு நெக்கை நம்ம அந்த கிளாத்தை வந்து லைனிங் கிளாத்தை வந்து திருப்பிட்டு நம்ம உள் சைடு வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் திருப்பிட்டேன். திருப்பிட்டு அந்த நெக்கில் வந்து தையல் போட்டுடலாம். இது வந்து நார்மலாக நம்ம எப்பவுமே வந்து இந்த லைனிங் கிளாத்தோடு சேர்த்து தைக்கும்போது இந்த கிளாத் லைனிங் கிளாத் வந்து நல்லா உள்ளே வந்து கிளாத்து மடியாமல் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல்லாக இருக்கிற கிளாத்தெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு தான் நம்ம தையல் போடணும். இல்லைன்னா அந்த நெக்கோட ஷேப் வந்து மாறிடும். நெக்குக்கே இல்லை, நம்ம எந்த ஷேப் மார்க் பண்ணாலும் அந்த கிளாத்தெல்லாம் சுத்தமாக வெளியில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தையல் போடும்போது அந்த ஷேப் நம்ம எப்படி கட் பண்ணுமோ அதே ஷேப் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிளாத் வந்து கொஞ்சம் லப்பர் மாதிரி வந்து கொஞ்சம் ஃப்ரீடாக ஃப்ரீயாக இருக்கிறதுனால நம்ம தைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சாரீ எடுத்தாலும் நல்லா நீட்டாக வச்சு தைச்சிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி டிசைன்லாம் தைக்கும்போது. பாருங்கள், இப்போ வந்து கீழே வந்து பாட்டத்தில் நான் வந்து கிளாத்து விடலை மடித்து தைக்கிறதுக்காக. அதனால் வந்து நம்ம அந்த பேக்கில் எவ்வளோ கட் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன்.
இப்போ கீழே பாட்டத்தில் வந்து நம்ம இந்த அளவுக்கு வந்து தச்சு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ நெக்கு நெக்கு வந்து ஈவனாக வச்சுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா வர அந்த லைனிங் கிளாத்து எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள், நம்ம ப்ளவுஸ் கிளாத்து அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ சைட்லேயும் வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ப்ளவுஸ் பேக்கை வந்து நம்ம ரெடி பண்ணி இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம். பாருங்கள், பேக் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு லென்த்தும் ரெண்டு இன்ச் அளவுக்கு அகலமும் வர்ற மாதிரி வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து ஒரு கிளாத் வந்து கட் பண்ணியிருக்கேன். அந்த கிளாத்தில் வந்து இந்த மாதிரி டிசைன் வச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு டிசைன் தச்சுட்டு அந்த நெக்லேருந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு அந்த டிசைன் வச்சுட்டு நம்ம தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். நான் வந்து அந்த சாரீக்கு மேட்ச் பண்ணி வந்து பிளைன் கிளாத்தில் வந்து ஷைனிங் மெட்டீரியல் கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளாத் வந்து நம்ம தனியாக இந்த மாதிரி வைக்கும்போது அந்த கீழே இருக்க பாருங்கள், அந்த ரெட்டும் கோல்டும் கலந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம பிளைன் வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த கலர் கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப லுக்காக எடுத்து கொடுக்கும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நம்ம தச்சு எடுத்துக்கிட்டோம். நெக் ரவுண்டுக்கும் உள் சைடு வந்து அந்த ரெண்டரை இன்ச் அளவுக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி கட் பண்ண பாருங்கள். அந்த கிளாத்து வந்து எடுத்துக்கிட்டு அந்த கிளாத்துக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் கிளாத் வச்சுட்டு நெக்கு வரைக்கும் நான் தச்சு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு அந்த நெக்கு வரைக்கும் வந்து தச்சிட்டு நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு அதை ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த நெக்கு ஓரமாக வந்து இந்த மாதிரி சும்மா ஒரு டம்மி தையல் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா அந்த கிளாத்து வந்து தூக்காமல் இருக்கிறதுக்காக டம்மி தையல் வந்து சும்மா போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து அந்த நெக்கை ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ அது கீழே வந்து நான் அந்த ஷைனிங் மெட்டீரியலில் கிளாத் எடுத்திருக்கேன் பாருங்கள். அது வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு அகலம் வர்ற மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கிளாத்தை இந்த மாதிரி மடித்து தையல் போட்டுட்டு இப்போ அந்த நெக்கு நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த சின்ன பிட்டு அதுலேருந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு அந்த கேப் விட்டுட்டு மிச்சம் இருக்கிற கிளாத் வந்து கீழே இந்த மாதிரி வந்து வச்சுட்டு நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே வந்து அந்த கார்னர் ரெண்டு சைடும் வச்சுட்டு அந்த சென்டர் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு சைடும் ஈவனாக வர்ற மாதிரி இந்த கிளாத்தை வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் இந்த மாதிரி வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ பிளைன் கிளாத் ரெட் நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் வந்து நான் ப்ளவுஸ் கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி இப்போ அந்த கிளாத்தை வச்சுட்டு நம்ம தச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து ரெட் பிளைன் கிளாத்தும் அந்த ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு இந்த மாதிரி ஒன்று ஒரு ஆறு அரை இன்ச் அளவுக்கு அரை இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு நம்ம தச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ சென்டரில் நம்ம அந்த கிளாத்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த கிளாத்து வச்சுட்டு நான் இதை மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கும் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ப்ளவுஸில் வச்சிடலாம். இப்போ ப்ளவுஸ் வந்து ரெண்டாக மடிச்சுட்டு சென்டர் மார்க் பண்ணிடலாம். சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இந்த பேட்ச் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதில் வர சென்டரும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு இந்த மாதிரி பின் பண்ணி எடுத்துக்கலாம். பின் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த மார்க் மேலே வந்து அந்த கிளாத்தை வச்சுட்டு நம்ம தையல் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் உள்ளே அந்த கிளாத்து கொடுத்துட்டு தச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இது நம்ம வந்து பேப்பர் கேன்வாஸ் எல்லாம் வைக்காமல் நார்மலாக லைனிங் கிளாத்து கொடுத்து நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து சென்டர் வந்து நம்ம தச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ லுக்காக இருக்குன்னு. நம்ம ப்ளைன் கிளாத் கொடுத்து இந்த நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இதுக்கு மேலே வந்து அந்த கோல்டு கலரில் வந்து நான் லேஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கோல்டு கலர் லேஸ் வந்து அந்த பேட்சை சின்ன சின்னதாக நம்ம மடித்து தச்சிருக்கோம் பாருங்கள், அதுக்கு மேலே வந்து கவர் ஆகிற மாதிரி வச்சுட்டு இந்த லேஸை தையல் போட்டு எடுத்துக்கலாம். நார்மலாக கொஞ்சம் கிராண்ட் லுக் வேணும் அப்படின்னா நம்ம லேஸ் வ வைக்கும்போது அந்த கிராண்ட் லுக் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நார்மலாக ரொம்ப நீட்டாக சிம்பிளாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி லேஸ் வைக்காமல் அதுக்கு மேலே வந்து நீங்கள் கிளாத்து கொடுத்து கூட ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் லேஸ் வைக்கும்போது ரொம்ப லுக்காக எடுத்து கொடுக்கும் இன்னும் கொஞ்சம். பாருங்கள், இந்த நெக் டிசைன் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். லேஸ் வச்சு நான் ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கீழே பாட்டத்தில் வந்து நான் கிளாத்து விடலை பாருங்கள், மடித்து தைக்கிறதுக்காக. அதனால் வந்து நான் லைனிங் கிளாத்து கொடுத்து இந்த பாட்டத்தை வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு மடிச்சுட்டு நான் ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ப்ளவுஸுக்கு கீழே வந்து இடுப்பு கிட்ட வந்து பார்டர் வருது. ஆனால் நம்மளுக்கு இந்த ப்ளவுஸும் பார்டரும் வந்து ரெண்டுமே மேட்சிங்காக இருக்குது, ஒன்றுமே தெரியல அதில் பார்டர் இருக்குது அப்படின்னு மாதிரியே ஒன்றும் தெரியாமல் இருக்குது. அதனால் வந்து அந்த பார்டரை நான் கட் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு நான் இதை தச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த ப்ளவுஸுக்கு தேவையான பேக் டாட் வந்து நான் பிடிச்சிக்கிறேன். இப்போ ரெண்டு சைடுமே வந்து நான் பேக் டாட் பிடிச்சிக்கிட்டேன். பேக் டாட் பிடிச்சிக்கிட்டு சென்டரில் வந்து இந்த பீட்ஸ் வச்சுட்டு நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வந்து கோல்டு கலர் பீட்ஸ் வச்சுட்டு நம்ம இந்த ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது வந்து அந்த ரெட் கலர் பிளைன் கிளாத் கொடுத்துட்டு நம்ம இந்த ப்ளவுஸை வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துருக்கோம். பார்க்கவே ரொம்ப லுக்காக இருக்கும், ரொம்ப கிராண்டாகவும் தெரியும். நீங்களும் இந்த மாதிரி ஃபேன்சி சாரீ எடுத்தீங்கன்னா நீங்கள் Blouse design தச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கிறிஸ்மஸ் எல்லாம் உங்களுக்கு கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வருது. நீங்கள் இந்த மாதிரி ஃபேன்சி சாரீ எடுத்துகிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து இந்த Blouse design தச்சு நீங்கள் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி தச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து நீங்கள் வீடியோஸ்லாம் நிறைய போட்டுட்ருக்கேன், நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் இந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் Blouse design வந்து தச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.